ப்ளே ஸ்டோரில் ஏராளமான கடன் Apps இருக்கும். ஆனால் எல்லாம் சட்டப்படி இல்லை. இப்போது RBI நேரடியாக சட்டப்பூர்வமான டிஜிட்டல் லோன் Apps பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. முழு விவரம் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் இந்த அறிவிப்பு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஃபேக் லோன் ஆப்பில் கடன் எடுத்து கொடுமையை சிக்கி கொண்டாங்க. பலருக்கு தனியார் ஃபோன் அழைப்புகள், வெட்கம் தரும் மெசேஜுகள் வருது. இதற்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க RBI ஒரு அதிகாரப்பூர்வ பட்டியலை வெளியிட்டிருக்கு. They have RBI சட்டப்பூர்வ டிஜிட்டல் லோன் Apps இதுதான் என அங்கீகரிக்கப்பட்ட சில முக்கிய ஆப்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எதுனா பே சென்ஸ், கேஷே, கிரெடிட் பி, நவி, மணி டேப், லேசி பே, செஸ்ட் மணி நிலையான அனுமதி கொண்டது. இவையெல்லாம் வந்து RBIக்கு பதிவு செய்யப்பட்ட NBC நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி அல்லது பேங்குகள் மூலம் இயங்கும். தவிர்க்க வேண்டியவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு சைனீஸ் ஆர்ஜின் அல்லது தனியார் தொழில்நுட்ப Apps RBIயால் அங்கீகரிக்கப்படாதவை, பாஸ்வேர்டு, கேலரி ஆக்சஸ் கேட்பவை, Apps வெளியீட்டாளர்கள் இண்டிவிஜுவல் ப்ரொஃபைல் வைத்திருப்பவை, வட்டி ரேட் தெரிஞ்சிக்காமல் குறுகிய கால கடன் தருவை, இவையெல்லாம் உங்கள் தனி உரிமையும் நிதியையும் ஆபத்தில் ஆக்கும். நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் RBI வெளியிட்டுள்ள பட்டியலின் லிங்கை கொடுக்கப்படும். கடன் எடுக்கும் பொழுது ஆப் சேஃபா, RBI அனுமதி இருக்கா என்றால் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிதி சட்ட தகவல்களுக்கு Samiya360யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.